ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணுமா கூப்பிட்டவருக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த விட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை. ஆத்தா ஐஸ்வரி இந்த மயனுக்கு மன நிம்மதி இல்லை. ஆத்தா ஐஸ்வரி வாதாய் கட்ட அவுத்தறி எந்த செய்வன இருந்தாலும் எடுத்தறிய வரணும். வா ஆத்தா வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா. ஆத்தா ஐஸ்வரி வாத்தா வாத்தான்னு மட்டும் கூப்பிடுங்க. ஆத்தா ஐஸ்வரி அந்த மயனுக்கு எந்த செய்வனையா? யார் சண்டை வம்பு போட்டு வச்சிருக்காங்களா, முடக்கி வச்சிருக்காங்களா? ஆத்தா வா, ஏழை மயன் உன்னை தேடி வந்து உட்காந்துருக்கு தாய், எனக்கு நல்ல வழியை காட்டணும்னு உட்காந்துருக்கு. வா சத்தியமா கட்டுப்பட்டு இறங்கு. அந்த மயனுக்கு ஏன் துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கு. ஆத்தா ஐஸ்வரி கட்டு அவுத்தரித்தா உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை. வச்சவளை வந்து யாரா இருந்தாலும் காமிச்சு கொடு. ஆத்தா ஐஸ்வரி தாயி என் பிள்ளைக்கு கண்ணீர் மட்டும்தே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கு. ஆத்தா ஐஸ்வரி வா கட்டை அவுத்தரிச்சுட்டு வாத்தா. வச்சவ என்னத்தா பெரியாளா நீ பெரியாளா? வா வாத்தா. அல்லும் பகலும் கடவுளேன்னு கிடக்கிற தெய்வத்தை நம்பி வாழ்ற மனுஷனுக்கு ஏன் கஷ்டம்? வாதாயி வா. அந்த மய மன நிம்மதி இல்லாம இந்த இடத்துல உட்காந்துருக்கி தாய். சத்தியவாக்கு பட்டு கட்டுப்பட்டு இறங்கு. வாத்தா அவுத்தரித்தா உன்னாலுமே கட்டல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ செஞ்ச தொழில ஒருத்தன் கூட சண்டை வச்சு ஞாபகம் இருக்காப்பா?
தெரியலையே.
இப்ப இல்லப்பா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்றேன். நீ செஞ்ச தொழில ஒருத்தன் கூட சண்டை வந்துச்சே ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமாம் ஆமாம், எங்கள் எங்கள் சொந்தக்காரங்களா இல்லை?
சொந்தக்காரங்க.
சொந்தத்துல ஒருத்தன் கூட வந்துச்சே ஞாபகம் இருக்கா?
எங்கள் மாமா மாமா தாய் மாமா
ஆ.
நாவு வந்துச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
சண்டை போட்டியா?
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
சரியா? அவங்க விட்ட சாபம், நீ நல்லாவே இருக்கக்கூடாது, எப்படா தொழில் செஞ்சு பொழைச்சிக்கவே நான் பார்க்குறேன் நான் விட்ட சாபம்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சரியா? அதுக்கு பின்னாடி நீ என்னதேன்னு செஞ்சாலும் பத்து ரூபா கை வந்து சேரல உண்மையா?
கண்டிப்பாக உண்மைம்மா உண்மை.
ம் எங்கே போனாலும் தோல்வியோடதே வர்ற மனைக்கு. சரியா?
கண்டிப்பாக
வீட்டிலே மன நிம்மதியெல்லாம் போச்சு உனக்கும் பொண்டாட்டிகளுக்கே உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
மன வலி கஷ்டம் கடையும் கப்பின்னு சுற்றிக்கிட்டே போகுது, கூடுறத தவிர குறைய காணோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரியா? ஒரு இடத்துல பத்து ரூபா வாங்குறோம், அடுத்த இடத்துல நம்ம வந்து சரி இன்னும் ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும் அந்த பத்து ரூபாய் போட்டா அப்படின்னு நினச்சா அதோட பத்து ரூபா கூடத்தே உனக்கு நட்டம் வருது உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
தொழிலை செஞ்சு விருத்தி அடைய முடியலை. ஒரு வேலைக்கு போனாலும் அங்கேயும் உன்னால் நிலம் ஒன்று சம்பாதிக்க முடியாது, அடுத்தவளையும் அண்டி பிழைக்க உன்னால் முடியலை. மன வலினாலே நீ வாழ்ந்துட்டு இருக்க உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்ன பண்ணுறது, யார்கிட்ட போனால் தீருமுனே தெரியாமல் உட்காந்துருக்க. சரியா? மனசுல கொஞ்ச நாளாவே உன் கஷ்டம் உன்னை கண்ணை புடுங்குது உண்மையா?
கண்டிப்பாக
வருமானத்தை மீறின செலவு உனக்கு.
கண்டிப்பாக
சரியா? மனையிலேயே நிம்மதி இல்லாமல் போச்சு, கச்சு கச்சுந்தே இருக்கு உன் மனையே இப்போ.
கண்டிப்பாக
சரியா? ஒரு அன்பா சந்தோஷமா வாழ்க்கையே கிடையாது. சரியா?
கண்டிப்பாக
நைட் ஆனதுமே நரகம்ன்றுவ உண்மையா?
கண்டிப்பாக
இருட்டு பொழுது எனக்கு ஏன் வருது, விடிகிற பொழுது ஏன் வருதுங்கிற, எங்கே ஓடுனாலும் பதில்தேன்னு சொல்கிறாங்கப்பா. உனக்கு நல்லது செய்ய உதவி செய்ய யாருமே இல்லை, எல்லாரும் இருந்து நீ ஒரு அனாதை உண்மையா?
கண்டிப்பாக
யாரும் உதவிக்கு ஆளே இல்லை உனக்கு. நான் இருக்க அந்த உதவி உனக்கு செய்கிறோம்டான்னு தோலை தட்டி கொடுக்க யாருமே இல்லைப்பா. செய்கிறேன்னு சொல்கிறவங்க கூட பத்து நாளைக்கு சொல்கிறாங்க, பதினோரு நாள் சரி எங்களுக்கும் ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்ட்டாங்க உண்மையா?
கண்டிப்பாக
அப்படித்தே வருது உனக்கு. சரியாப்பா? அவங்க சண்டை ஓட்டவை நீ என்னைக்குமே உருப்படக்கூடாதுன்னு சாபம் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியா? நீ வாழ்க்கையில என்னைக்கு வெற்றி ஆகி எங்களோட நீ பெரிய ஆளா வந்துட பார்த்து போடுவோன்னு சொல்லிட்டாங்க. சரியா?
கண்டிப்பாக.
அவங்கனாலதே இன்னைக்கு உனக்கு முடக்கமே. சரியா?
கண்டிப்பாக.
அவங்க விட்ட சாவத்தினாலதேப்பா நீ இன்னைக்கு முடங்கி இருக்கிறது காரணமே. யார்கிட்ட போறது, எங்க போறது, எங்க போனா வெற்றி ஆகும் தெரியாம வந்து உட்காந்துருக்க. செய்யற தொழில் பூரா முடங்கி கிடக்குது.
கண்டிப்பாக.
சரியா? கோடீஸ்வரன் ஆகலைனாலும் குடிக்க கஞ்சி வேணும்னு கேட்ட உண்மையா?
கண்டிப்பாக.
நிம்மதியான குடியும் குச்சும் குடிக்கிற கஞ்சி நிம்மதியாக குடிச்சாவே போதும். நான் ஒன்றும் மாடை மாளிகை கட்டி கோடி கோடீஸ்வரனா வாழ ஆசைப்படலை, மன நிம்மதி வேணும்னு கேட்குற.
கண்டிப்பாக.
சரியாப்பா? எனக்கு வந்து மன நிம்மதி வேணும். மனசுல நிம்மதின்றதே சுத்தரம் இல்லாம போச்சுப்பா. வலிச்சு தொடச்சுதே உன் வீடு எனக்கு உண்மையா?
கண்டிப்பாக.
ம் எதுவுமே இல்லை.
கண்டிப்பாக.
விவரம் தெரியாத வயசுல நீ சந்தோஷமா வாழ்ந்ததே. அது விவரம் என்னைக்கு தெரிஞ்சு நீ கையையும் காலையும் எடுத்து வச்சு உழைக்கன்னு ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து சுருட்டி பிடிச்சிக்கிட்டேப்பா இருக்குது.
கண்டிப்பாக.
எதுவுமே வெற்றியே ஆகலை உனக்கு வாழ்க்கையில. சரியாப்பா? யார்கிட்ட போனால் தீரும் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கப்பா. சரியா? யாருனாலும் நான் கஷ்டப்பட்டு இப்போ கேட்டே இல்லைப்பா.
கண்டிப்பாக.
இப்போ அவங்க விட்ட சாவம்னு சொல்றீ. சரியாப்பா?
சரி.
அவங்களுடைய சாவம் உனக்கு அதிகமாக இருக்குது.
சரி.
சரியாப்பா? இன்னைக்கு இந்த தாய்கிட்ட நீ என்ன வரம் கேட்டு வந்திருக்க, உனக்கு என்ன நிம்மதி வேணும்னு கேளு இந்த தாய் தரி.
என் பொண்டாட்டி பிள்ளைய அங்கே வச்சுக்கிட்டு அனுப்ப மாட்டேங்கிறாங்கம்மா.
அவங்க தான் சொல்லியில்லப்பா, அவளுக்கு உன் மயனுக்கு தலைநாளில் பிறந்த மயனுக்கு கிரகம் இருக்குது.
ம் ம்.
சரியா? நீ ஒரு பக்கம், ஒரு பொண்டாட்டி ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம் தான் வாழ்கிற வாழ்க்கைதே உனக்கு இப்போ. அதையும் சொன்னில்ல, நைட்டு பொழுது உனக்கு நரகமாயிடுச்சுன்னு சொன்னீன்னா இல்லையா? உன் குடும்பம் இல்லைன்னா நீ எப்படி சந்தோஷமா இருப்ப?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது நரக பொழுதாத்தனே படுத்திருக்க.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ம் நான் வர வைக்கிறேன்.
கண்டிப்பாக. சரிம்மா சரிம்மா.
சரியா? எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒத்த வரையில. சரியா?
ஆ.
எனக்கு யார்கிட்ட போனால் தீர்வுனே தெரியலன்னு சொன்னியா? சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களும் அதே சொல்லில, வம்பு வழக்கத்தே அதிகமாயிடுச்சுன்னு சொன்னில்ல.
ஆமாம்மா ஆமாம்.
சரியா? அவளுக்கு வந்து நீ நல்லா சம்பாதிக்கலை.
ஆமாம், அது ஆமாம்.
சரியா? அதுதான் மனவலி.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் என்ன பண்ணுறது, நீ இப்படி திரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா?
கண்டிப்பாக. ஆ.
ஆனால் நீ வந்து உண்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறதேப்பா ஆசைப்படுற. உன்னுடைய நேரங்காலமும் உன் பிள்ளையோட கிரகமும் சரியில்லை, அது அவங்களுக்கு புரியலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியா? நான் நான் வந்து யாருக்குமே துரோகம் பண்ணாத மனுஷன் நீ சொல்லியிருக்க. ஆனால் உன்னை அவ வந்து என்றைக்குமே சட்டம் பண்ணதே கிடையாது. அவ குடும்பமும் சரி அவங்களும் சரி. உண்மையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை.
அவ நீ ஒன்று சொன்னால் அவ பத்து பாடி முடிச்சிருவாங்க.
கண்டிப்பாக.
ஒரு சொல்லுக்கு நூறு பேச்சு பேசணும், அப்பத்தே அவங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும்.
கண்டிப்பாக.
சரியா? ஒத்து உடனே இல்லைப்பா குடும்பத்தில்.
கண்டிப்பாக.
சரியா?
கண்டிப்பாக.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த சண்டை ஓட்ட அரசனாலதான் உன் குடும்பம் இன்னைக்கு வீணா போய் உட்காந்துருக்கு காரணமே.
கண்டிப்பாக.
சரியா? சாவத்தை அள்ளி எரிஞ்சிட்டாங்க.
கண்டிப்பாக.
இந்த கண்ணி வ வந்த அப்போ கொஞ்ச நாள்தே நீ நிம்மதியாக வாழ்ந்த, அதுக்கு பின்னாடி சரியான முடக்கந்தே உனக்கு.
கண்டிப்பாக.
சரியாப்பா?
கண்டிப்பாக.
சரியான முடக்கத்தோட நீ இப்போ வாழ்ந்துட்டு இருக்க.
பொருளோடு புகழோடு வைப்பாய் எம்மை, பொருளோடு புகழோடு வைப்பாய் எம்மை.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறேன் குடிப்பா.